சசி சார், இந்த படத்தில் ஒரே நிமிஷம் மணி சார், இந்த படத்தில் ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் வச்சுருக்கீங்க. வல்வெட்டித்துறை அப்படின்னு ஊர்லேருந்து அந்த ஃபேமிலி வருது வச்சுருக்கீங்க. அந்த வல்வெட்டித்துறை எவ்வளோ வரலாற்று முக்கியத்துவம்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த ஈழத்தமிழருடைய வலிய வேதனைகளை தமிழ் சினிமா சரியாக பதிவு பண்ணிருக்குன்னு நினைக்கிறீங்களா? நாங்களாம் Facebookலேயோ விஷுவல் சோசியல் மீடியாவில் ஏதாவது போட்டால் கூட பிளாக் பண்ணியிருந்தாங்க. அது பேர் போட முடியல, ஃபோட்டோ போட முடியல, அதுக்கான வாய்ப்பே இல்லை. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சார் பதிவு பண்ணலை சார், பண்ணவும் முடியாது சார். நீங்கள் Facebookல போட்ட லெட்டருக்கே இப்போ பிளாக் போடுறாங்கன்னா படமாக நாங்கள் எடுத்தால் கட்டு தான் போடுவாங்க. ஸோ அப்போ அது முடியாது. ஏன்னா அதை இந்த மாதிரி படங்கள் மூலம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டர்வே எடுத்துகிட்டு தான் வர முடியும். நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த இதை நீங்கள் சொல்கிற விஷயங்களை ரொம்ப வழியாக அதை சொன்னோம்னா அதை வந்து எடுத்துகிட்டு போகணும். அது சென்சார் இதுதான் ஆகும், சென்சார் கரணம். என்ன இருந்தாலும் அங்கே தானே நான் போகணும் அப்படின்றதுல அங்கே இருந்தோம். சென்னையில் அந்த நானும் சமுத்திரக்கனி கரெக்டாக உங்கள்கிட்ட சொன்னோம், ஒரு ஸ்டுடியோ கட்டணும், கண்டிப்பாக அது பண்ணுவோம். அதற்கான வேலைகள் ஒரு இடம் வந்து அது ஃப்யூச்சரில் நாங்கள் கட்டலாம்னு யோசிச்சிருக்கோம். அது பண்ணோம். ஏன்னா அங்கே வந்து எல்லா இது, ஏன்னா இப்போ நாங்கள் தான் அங்கே போயிட்டோமே, இதையும் எடுத்துகிட்டு போயிட்டோம்னா எடிட்டிங்கு டப்பிங் எல்லாம் எடுத்துகிட்டு போனால் ஈஸியாகிடும். அதுதான் அது பண்ணுறோம்.
கொஞ்ச நாள் முன்னாடி தக் லைஃப் ஆடியோ லான்ச் நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா உலகநாயகன் வந்து ஹிந்திலாம் பேச வரல, பொலிட்டிக்கல் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் பேசுகிறேன்னு சொன்னார். ஆனால் இப்போ நீங்கள் சொன்னீங்க ஆங்கிலத்தை விட தமிழை கற்றுக்கணும்னு சொல்கிறீங்க.
நீ அங்கே வம்புழுக்காத, இங்கே வந்து இது வந்து tourist family. ஏன்னா இங்கே டூரிஸ்ட் ஃபேமிலியை பற்றி தான் பேசணும். நீ இப்படி தான் எல்லாத்துட்டையும் வாங்கி கட்டுற. உன்னை சிவராஜ்குமார் சாரும் உன்னை தானே கேட்டார். இவர் தானே அன்றைக்கே நான் கை தட்டினது நான் தான்.
காவேரி பிரச்சனைக்கு தானே?
அதுக்கப்புறம் வேறு யாரோ சொன்னாங்களே, அப்பா முகத்தை கம்மி, ஆ பரிசியா இங்கே பாரு, இங்கே இரு இரு, இல்லைம்மா, இது tourist family, tourist ஃபேமிலிக்கு தக் லைஃப் இரு.
காவேரி பிரச்சனை கூட கேட்கக்கூடாதா? இல்லை, நீங்கள் தான் மேடையில் பேசுனீங்க.
இது என்னுடைய கருத்து.
ம்.
சரி, என் கருத்தை தான் நான் சொல்ல முடியும். இது என்ன?
இல்லை.